இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பான கதைக்களத்தில் ஓடிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதில் பல நாட்கள் மக்களுக்கு பிடிச்ச சீரியலாக ஓடிட்டு இருக்கிறது அப்படின்னா அது malli serial தான். இந்த நிலையில இந்த சீரியல்ல இருந்து பிரபல நடிகை ஒருத்தவங்க விலகி இருக்கிற தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். அதாவது மல்லி சீரியல்ல நடிச்சு நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வந்த 80s நாயகி பூர்ணிமா பாக்யராஜ் சமீப நாட்களா இந்த serial பக்கமே தலை காட்டாம இருக்காங்க. மேலும் 10 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த malli serial இப்போ 10:30 மணிக்கு ஒளிபரப்பானதுல இருந்து டிஆர்பி வெகுவா குறைஞ்சதுனால தான் பூர்ணிமா பாக்யராஜ் இதுல நடிக்கிறது கிடையாது அப்படின்னு காரணமா சொல்லப்பட்டிருந்தது. அதனால தற்பொழுது இவங்க ஜீ தமிழ்ல ஓடிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல புதுசா என்ட்ரி கொடுத்து நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இவங்க மல்லி சீரியல்ல இருந்து முழுமையா விலகிட்டாங்க அப்படின்னும் திரும்ப வரத்துக்கு சாத்தியமே கிடையாது அப்படின்னும் உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல படு வைரலா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.